வணக்கம். எனக்கு பின்னால் தெரிவது உட்லண்ட்ஸ் ஜொகூர் பாலம். ஒவ்வொரு நாளும் முன்னூறாயிரத்துக்கும் அதிகமானோர் இந்த பாலத்தை கடந்து செல்கின்றனர். அவர்களில் நாற்பத்தைந்து விழுக்காட்டினர் பேருந்தில் செல்பவர்கள். இன்றோடு பாலம் திறக்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவடைகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கில் பாலம் திறக்கப்படுவதற்கு முன் மக்கள் கப்பல்களில் பயணம் செய்தனர். பொருள்களும் அப்படித்தான் அனுப்பப்பட்டன. ஆனால் நாளடைவில் மக்களின் எண்ணிக்கையும் பொருள்களின் அளவும் அதிகரித்தன. அவற்றை கப்பல்களால் சமாளிக்க முடியாததால் இந்த பாலம் உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு சிங்கப்பூர் மலேசியாவிடமிருந்து பிரிந்து தனி நாடான போது பாலத்தின் இரு முனைகளிலும் குடிநுழைவு சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டன. பாலத்தின் முக்கியத்துவத்தை அதன் மறுபக்கத்திலிருந்து கூறுகிறார் செய்தி மலேசிய நிருபர் லொவிஷினா.
நன்றி சுதேஷினி. உலகிலேயே ஆக பரபரப்பான நில பாலங்களில் ஒன்று இந்த உட்லண்ட்ஸ் ஜொகூர் பாலம். ஒரு போக்குவரத்து தடத்துடன் செயல்படத் தொடங்கிய பாலத்தில் இன்று ஆறு தடங்கள். மலேசியர்கள் பலர் பாலத்தை கடந்து சிங்கப்பூருக்கு அன்றாடம் வேலைக்கும் படிக்கவும் செல்கின்றனர். சிங்கப்பூரில் உள்ளவர்கள் சுற்றுலா வருகின்றனர். இங்குள்ள குடும்பத்தினரை சந்திக்கின்றனர். நீண்ட பயணம் மேற்கொண்டாலும் அவர்களுக்கு இது சிரமமாக தெரியவில்லை. பாலத்தை கடப்பது தங்கள் வாழ்க்கையின் அங்கமாகி விட்டதாய் கூறுகின்றனர். அது மட்டுமா, இரு நாட்டு பொருளாதார முன்னேற்றத்திலும் இந்த பாலம் பெரும் பங்கு வகிக்கிறது. ஜொகூர் பாருவிலிருந்து செய்தி மலேசிய நிருபர் லோவிஷ் நாராமையா.
இந்த ஒரு கிலோமீட்டர் நீள பாலம் சிங்கப்பூர் ஜொகூர் மக்கள் பலரின் வாழ்க்கையை செதுக்கிய பாலமாகவும் இரு நாடுகளின் உறவு பாலமாகவும் இருந்து வருகிறது. இன்னும் சில ஆண்டுகளில் வேறு பல புதிய போக்குவரத்து வசதிகள் வந்துவிடும். ஆனால் இந்த பாலமும் அது தாங்கி நிற்கும் நூறு ஆண்டு பெருமையும் தொடர்ந்து நிலைத்திருக்கும். சிங்கப்பூர் ஜொகூர் பாலத்தின் நூறு ஆண்டு நிறைவை குறிக்கும் கதைகளை செய்தி செயலியிலும் யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக தளங்களிலும் படிக்கலாம், பார்க்கலாம். செய்திக்காக சிங்கப்பூரிலிருந்து சுதேஷ்னி தனராஜ்.